அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் வகுப்பு கணக்கு பயிற்சிநூல் பருவம் 3லிருந்து அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் செயல்பாடுகளை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல அறிவியல், விலங்குகளின் வாழ்க்கை. வாழிடத்தின் அடிப்படையில் பொருந்தாத ஒன்றை வட்டமிடுக. பசு, ஒட்டகம், கோழி, கடற்பாம்பு. இந்த மூன்று நிலத்தில் வாழும், கடற்பாம்பு வந்து தண்ணியில் வாழும். அப்போ அதை வந்து வட்டமிட்டுக்கிறோம். மீன், திமிங்கலம், நரி, சுறாமீன். மீன், திமிங்கலம், சுறாமீன் வந்து கடலில் தண்ணியில் வாழறது, நரி மட்டும் நிலத்தில் வாழும். அப்போ அதுக்கு வட்டம் போட்டுக்கிறோம். மான், கடற்குதிரை, கொக்கு, குரங்கு. இதில் மான், கொக்கு, குரங்கு வந்து நிலத்தில் வாழ்வுனா கடற்குதிரை நீரில் வாழ்வது. அப்போ கடற்குதிரைக்கு வட்டமிட்டுக்கிறோம். அடுத்தது நீர் மற்றும் நில வாழ்வனவற்றை அதற்குரிய வாழிடத்தை வந்து கோடிட்டு இணைக்கிறோம். திமிங்கலம் நீரில் வாழும், மீனும் நீரில் வாழும், இந்த கடற்குதிரையும் நீரில் வாழும். புலி வந்து நிலத்தில் வாழும், குரங்கு நிலத்தில் வாழும், மானும் நிலத்தில் வாழும். இந்த படத்தில் இருக்கிற விலங்குகளுக்கு இது தாவர உண்ணியா, ஊன் உண்ணியா, அனைத்து உண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கலர் பண்ணுறோம். தாவர உண்ணி அப்படின்றது தாவரங்களை மட்டும் உண்ற விலங்குகள் தான் வந்து தாவர உண்ணி. ஊன் உண்ணி அப்படின்றது மாமிசம், அதாவது இறைச்சியை சாப்பிட்ற விலங்குகள் எல்லாமே ஊன் உண்ணிகள். அனைத்து உண்ணி அப்படின்றது தாவரங்களையும் சாப்பிடும், மாமிசத்தையும் சாப்பிடும். அந்த விலங்குகள் வந்து அனைத்து உண்ணிகள். இப்போ தாவர உண்ணிகளுக்கு வந்து பச்சை கலரில் அடிக்கிறோம், ஊன் உண்ணிக்கு ப்ரௌன் கலரு, அனைத்து உண்ணிக்கு நீல கலரில் நம்ம கலர் பண்ணுறோம், ஷேட் பண்ணுறோம். இப்போ யானை என்றது தாவர உண்ணி, தாவரத்தை மட்டும் தான் சாப்பிடும். நரி வந்து இரண்டையுமே சாப்பிடும். எப்படின்னா நரி வந்து நம்ம அந்த கதையை கேள்விப்பட்டிருப்போம். நரி வந்து திராட்சை பழத்தை புளிச்சி இந்த பழம் புளிக்குன்னு சொல்லிட்டு போயிருக்கோம் இல்லையா? அந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நரி வந்து பழங்களையும் சாப்பிடும், மாமிசத்தையும் சாப்பிடும். அதனால் இதை வந்து அனைத்து உண்ணி. முதலை வந்து மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடக்கூடியது, அது வந்து ஊன் உண்ணி. சிங்கமும் மாமிசத்தை தான் சாப்பிடும், ஊன் உண்ணி. கரடி வந்து ரெண்டையும் சாப்பிடும். ஏன்னா கரடி வந்து மீனையும் சாப்பிடும், பழங்களையும் சாப்பிடும் கரடி. அப்போ கரடி வந்து அனைத்துண்ணி. கோழி வந்து அனைத்துண்ணி, தானியத்தையும் சாப்பிடும், புழு பூச்சிகளை சாப்பிடும். அதனால் அது அனைத்துண்ணி. பசு வந்து புல் தழை இதை தான் சாப்பிடும், அதனால் வந்து தாவர உண்ணி. ஆடு வந்து இலை தழைகளை தான் சாப்பிடும், அதனால் வந்து இது வந்து தாவர உண்ணி. புலி வந்து மாமிசத்தை சாப்பிடக்கூடியது, இது வந்து ஊன் உண்ணி. காகம் வந்து இரண்டுமே சாப்பிடும், தானியங்களை சாப்பிடும், பழங்களை சாப்பிடும், பூச்சிகளை எல்லாம் சாப்பிடும். ஏன்னா அது வந்து எல்லாத்தையுமே சாப்பிடும். அடுத்து வந்து இந்த கழுதை புலி ஹைனா, இது வந்து வந்து மாமிசத்தை மட்டும்தான் சாப்பிடும். இது வந்து ஊன் உண்ணி. மனிதன் வந்து எல்லாத்தையுமே சாப்பிடுவான், மாமிசத்தையும் சாப்பிடுவான், பழங்கள் தாவரங்களையும் சாப்பிடுவான். அப்போ வந்து அனைத்து உண்ணி. ஒட்டகச்சிவிங்கி தாவரத்தை மட்டும் சாப்பிடும், தாவர உண்ணி. ஆடு தாவரங்களை மட்டும் சாப்பிடும், தாவர உண்ணி. மீனும் வந்து ரெண்டுத்தையுமே சாப்பிடும். நம்ம பொரியெல்லாம் போடுவோம் இல்லையா மீன் சாப்பிட்றதுக்கு, அப்போ அது வந்து தாவரங்களை ஏதாவது தானியங்களையும் சாப்பிடும். அடுத்து வந்து அந்த புழு பூச்சிகள், சின்ன சின்ன பூச்சிகளையும் சாப்பிடும். அதனால் அது வந்து அனைத்து உண்ணி. அடுத்தது காற்று, இரண்டாவது பாடம். இப்போ இதில் வந்து சரியான கூற்றுக்கு பச்சை வண்ணமும் தவறான கூற்றுக்கு சிவப்பு வண்ணமும் போடுறோம். காற்றுக்கு எடை இல்லை, அது வந்து தவறு, அதனால் அதுக்கு சிவப்பு வண்ணம். காற்று வெற்றிடத்தை நிரப்பும், அது வந்து சரி. மேகம் நகர்வதற்கு காற்றே காரணமாகும், அதுவும் சரி. காற்றுக்கு அழுத்தம் உண்டு, அதுவும் சரி. அப்போ இந்த மூணுத்துக்கும் பச்சை வண்ணத்தை தீட்டிடுறோம். அடுத்து சுவாசிக்கக்கூடியவைகளுக்கு டிக்கும், சுவாசிக்காதவைகளுக்கு தவறும் நம்ம கொடுக்குறோம். இப்போ எறும்பு வந்து சுவாசிக்கும், எரேசர் வந்து சுவாசிக்காது, மரம் வந்து சுவாசிக்கும், அதனால் டிக் அடிச்சுக்கிறோம். குரங்கு சுவாசிக்கும், மீன் சுவாசிக்கும், இந்த பொம்மை வந்து சுவாசிக்காது, புத்தகம் சுவாசிக்காது, நாற்காலி சுவாசிக்காது, இந்த பூச்சி வந்து சுவாசிக்கும். அப்போ சுவாசிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே டிக் பண்ணிக்கிறோம். காற்றின் பண்புகளின் அடிப்படையில் எழுதுகிறோம், நிரப்புகிறோம். காற்றுக்கு எடை உண்டு, ஏன்னா எடை இருக்கிறதால தான் அது ஒரு பக்கம் சாயுது. பொருள்கள் எரிய காற்று தேவை. காற்று இல்லாத இடத்துல பொருள் எரியாது, காற்று இருந்தால் தான் பொருள்கள் எரியும். ஒரு சில பொருள்கள் காற்றால் நகரும். இந்த பாய்மர படகு எல்லாமே காற்றால் தான் நகருது, அப்போ நகரும். பாய்மர கப்பலுக்கு வண்ணம் தீட்டுறோம். உங்களுக்கு பிடிச்ச வண்ணத்தை இங்கே நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க அழகாக. மதிப்பீடு. பொருந்தாததை வட்டமிடுக. திமிங்கலம், மீன், நாய், கடற்குதிரை. இந்த திமிங்கலம், மீன், கடற்குதிரையெல்லாம் கடலில் வாழுறது, நாய் வந்து நிலத்தில் வாழும், அதனால் அதை வட்டம் போட்டுக்கிறோம். ஊன் உண்ணியை தேர்ந்தெடு. சிறுத்தை மட்டும்தான் ஊன் உண்ணி. பசு, மான், ஆடு இது மூணுமே தாவர உண்ணிகள். காற்றின் பண்புகளின் அடிப்படையில் பொருந்தாததை டிக் பண்ணுறோம். அதுக்கு வந்து மனம் உண்டு அப்படின்றது தான் பொருந்தாது. காற்றுக்கு எந்த ஒரு மனமும் கிடையாது. எடை உண்டு, காற்றுக்கு அழுத்தம் உண்டு, காற்று சில பொருள்களை நகர்த்தும், அது எல்லாமே சரி. பொருந்தாதது வந்து காற்றுக்கு மனம் உண்டு அப்படின்றது பொருந்தாது. அடுத்தது சமூக அறிவியல். முதல் பாடம் தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர்கள். படங்கள் இருக்குது, இவர்களுக்கு உண்டான பெயர்களை எடுத்து எழுதுகிறோம். இவர் வந்து சுப்பிரமணிய பாரதி, சுப்பிரமணிய சிவா, இவர் வந்து திருப்பூர் குமரன், இவர் வந்து வ.உ. சிதம்பரனார். யார் என்று தெரிகிறதா? ராமானுஜ விஜயம் என்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். திண்டுக்கல்லில் பிறந்தவர். ஞானபானு என்ற மாத இதழை தொடங்கியவர். இவர் வந்து சுப்பிரமணிய சிவா. அடுத்து ஆசிரியராக பணியாற்றியவர். தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர், எட்டயபுரத்தில் பிறந்தவர். இவர் சுப்பிரமணியம் பாரதி. இளைஞர் பலரை சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடுத்தியவர். தேசபந்து இளைஞர் சங்கத்தை தொடங்கியவர். தேசிய கொடியை கையில் ஏந்தியபடியே இறந்தவர். இவர் வந்து கொடிக்காத்த குமரன். நானே செய்வேன். கப்பலோட்டிய தமிழன் என்று அழைக்கப்படுபவர் யார்? அவர் வந்து வ.உ. சிதம்பரனார். இவர் தான் வந்து கப்பலோட்டிய தமிழன். ஞானபானு என்ற மாத இதழை தொடங்கியவர் யார்? இவர் வந்து சுப்பிரமணிய சிவா. அவர் தான் ஞானபானு என்ற இதழை தொடங்கியவர். அடுத்து உனக்கு தெரிந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை எழுதுக. தெரிஞ்சது வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், காந்தியடிகள், நேரு, அப்புறம் வ.உ. சிதம்பரனார். இந்த மாதிரி உங்களுக்கு யார் யார் பேர் தெரியுமோ அவங்க பேரெல்லாம் எழுதிக்கோங்க. கனிம வளங்கள். கனிம வளங்கள். படத்தில் உள்ள பொருள்கள் எந்த உலோகத்தால் ஆனது? இது வந்து சிலிண்டர் இரும்பால் ஆனது. இந்த டம்ளர் வந்து தாமிரத்தால் ஆனது. நகை தங்கம். இந்த பாத்திரம் வந்து அலுமினியம். கீழ்காணும் பொருள்கள் எந்த உலோகத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது? இந்த பொருள் எல்லாம் பாருங்கள், இது எல்லாமே எதால் உருவாக்கப்பட்டது? இந்த தண்டவாளம், அந்த சைக்கிள், கருவி, இது எல்லாமே வந்து எதால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா இரும்பு. இரும்புன்ற ஒரு உலோகத்தால் தான் இது எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கம்பி, இந்த வாட்டர் பாட்டிலு, இந்த ஒயரில் வர இந்த சின்ன சின்ன கம்பிங்க, அப்புறம் அந்த மிஷின் மோட்டரில் பயன்படுத்துகிற அந்த கம்பி, இது எல்லாமே எதால் ஆனது அப்படின்னா தாமிரத்தால் ஆனது.
நானே செய்வேன். விலை உயர்ந்த உலோகம் எது? விலை உயர்ந்த உலோகம் வந்து தங்கம் தான், அதுக்கு வண்ணம் தீட்டிக்கிறோம். அடுத்து இரும்பால் உருவாக்கப்பட்ட பொருள் எது? இரும்பால் உருவாக்கப்பட்டது இந்த ஸ்பேனர், இதுதான் இரும்பால் உருவாக்கப்பட்டது. உனக்கு தெரிந்த உலோகங்களின் பெயர்கள்: துத்தநாகம், சில்வர், வெள்ளி. குழந்தைகளின் பாதுகாப்பு. சரியான விடையை இணைக்கிறோம். சிறார் உதவி மைய எண் 1098, அதாவது 1098 தான் சிறார் உதவி மைய எண். சிறார் உதவி மையம் எந்த வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உதவுகிறது? இது வந்து 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு உதவுகிறது. பாதுகாப்பு தேவைப்படும் குழந்தைகளுக்கு உதவும் மையம் வந்து சிறார் உதவி மையம். இப்போ சரியான விடையை டிக் அடிக்கிறோம். உங்களுக்கு நன்கு தெரிந்த அல்லது யாரேனும் ஒருவர் உங்கள் உடலின் தனிப்பட்ட பகுதியை தொட்டால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, என்னை தொடாதே என்று கூச்சலிட வேண்டும், ஆசிரியரிடம் சொல்ல வேண்டும், பெற்றோர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். இது மூணுமே செய்யணும். அவரை பற்றி யாரிடம் சொல்லக்கூடாது அப்படின்றது வந்து தவறு. என்னை தொடாதுன்னு சொல்லணும், ஆசிரியர்கிட்ட சொல்லணும், பெற்றோருக்கும் அதை சொல்லணும். அடுத்தது நானே செய்வேன். சிறார் உதவி மைய எண் எது? வண்ணமிடுக. சிறார் உதவி மைய எண் வந்து இந்த 1098, இதுதான் வந்து சிறார் உதவி மைய எண். எது பாதுகாப்பற்ற தொடுதல்? பாதுகாப்பற்ற தொடுதல் இதில் வந்து வேறு ஒருத்தர் வந்து நம்ம அதை தவறாக உணர்ற பட்சத்தில் தொடுறது தான் பாதுகாப்பற்ற தொடுதல். பெற்றோர் தொடுதலோ பெற்றோருக்கு முன்னாடி ஒரு மருத்துவர் தொடுதலோ அது கிடையாது. அடுத்தது வந்து ஒருவரின் தொடுதல் பாதுகாப்பற்றதாக உணர்ந்தால் நீ என்ன செய்வாய்? என்னை தொடாதே என்று கூச்சலிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுவேன். ஆசிரியர் அல்லது பெற்றோரிடம் தெரிவிப்பேன். நன்றி.